அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
Arithaaram நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் கலந்து கிடக்கிற தமிழ் பாரம்பரிய கலையான இந்த நாடக கலையை எதிர்கால தலைமுறைக்கு பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட எங்களுடைய சுய செலவுல அரிதாரம் யூடியூப் சேனலை நடத்திக்கிட்டு வரோம். இந்த நாடக பதிவுகளை நாங்க தொடர்ந்து செய்யணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த QR கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுடைய இந்த பணிக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கிறோம்.
தண்ணி எடுத்துட்டாரா பாரு, எடுத்துட்டாரா பாரு, தண்ணி
Degree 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 degree.
எடுத்துட்டாரா பாரு.
அதுக்கிட்ட என்கிட்ட கொடுத்த தண்ணி எடுத்துட்ட.
100 குடம் தண்ணி ஊத்திட்டோமா, இருப்பது ஒரு குடம் தான். எங்கம்மா ஊத்து?
எந்த அளவுல ஊத்த
ஊத்துறா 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 பாரு, ஊத்துறா பாரு. அவா ஆனா வடிவேல் மாரி ஒரு வாங்கினா சிரிக்கிற பாரு.
போறம்பு மூஞ்சி பாரு.
பாத்தியா, இன்னைக்கு தண்ணி ஊத்தா, நாளைக்கு கிதிரா ஊத்தா, அதுக்கு நாள் டீசல் ஊத்தி உனக்கு கொளுத்திடுவா. அப்படி சித்தி தாலி அறக்கா, அது ஒப்பன் சாவா.
ஆட அவனை மாறி போய் போதிக்கோ.
மோ தூக்கி மோ தான் பதிப்பாங்க, வாரி மோயா பதிப்பாங்க. நானா நாய் குட்டியா? நானு என்ன பேசுறா?
இங்க வா.
வாவா
நாளைக்கு எங்க அப்பா அம்மாலாம் வராங்க.
யாரு தாத்தா பாட்டி அம்மா வராங்க?
வாய் சும்மாக்குதா பாரு, ஏன்னா சொல்லிட்டு ஓதாய் நடக்கிற பாரு. நல்லா
யாரு தாத்தா பாட்டி உனக்கு? ஏய் தாத்தா பாட்டி யாரு? பாட்டி யாரு? போறம்பு.
தவுகளும் பாம்பு பக்கத்தில் பக்கத்தில் இருக்கும். தவுகளுக்கு இது பாம்புக்கு தெரியாது, மானு போய்கின்னு இருக்கும். இது சும்மா இருக்காது, வாய் வச்சு கண்டோப்புக்குன்னு மூங்கிடும். அது மாதிரி தான் இந்த தேவடியா இருக்கிறா, சும்மா இருக்கிறாளா? கடவுள் கடவுள் கடவுள்.
நாளைக்கு எங்க அப்பா வராங்க, அரிசி வேணும், சாப்பாடு செய்யணும். சாப்பாடு எப்படிம்மா செய்யணும்? இந்த காலத்துல நெல் எடுத்து நேரா மிஷினுக்கு போறாங்க. ஏய் என் கை வச்ச
சவுத்து பட்டில் கை வச்சு ஒன்னு யார் பக்கத்தில் நிற்க சொன்னாங்க? கம்பெனி பொறுப்பு இல்லை போ. என்ன லுக்கு
அந்த நெல்லை அரிசி ஆக்குறாங்க, அரிசி சாப்பாடு செய்றாங்க, சாப்பிட்றாங்க, நேரா போய்.
ஆட்சிலாம் சரி கிடையாது, போய் சேர்ந்துறாங்க போ.
அப்படிலாம் செய்யவே கூடாது.
ஆ ஆ எவ்வளோ எவ்வளோ ஒரு கலாம்
அந்த காலத்துல நெல்லு குத்தி சாப்பாடு செய்வாங்க. 12 மரக்கா. என் தாய் வீட்டுல இருந்து சீக்கிரமா என் வரலு எங்க வீட்டுக்கார வழக்கம் இருக்கு பாரு.
வரலாம். ஓ எச்சுமா உலக திரும்ப வரல குத்துருமா?
ஆமா,
எங்கிட்ட கூட உலகுக்குதுமா? என் மொண்டாட்டி வரல காட்ட மாட்டேன்றா, காட்டு குத்திக்கிறான்.
அதுக்கு எங்கடா குத்த போற?
மோ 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 வரலமா
அங்க சொல்லு, ஒழுங்கா சொல்லு.
இந்தா உலக்க.
ஆ உலக்க என்ன இவ்வளோ தும்மோண்டுக்குது?
ஆமாம், அது அவள் தான் எந்த உலக்க இது மோ இதான் சொன்னேன் உலக்கா.
யாரா உலக்க? என்ன என்ன உலக்க? ஆ ஏ புரியுது
ஏ வாங்க. என்ன என்னடி ஆ ஸ்டைல வாங்குறா?
விட்றா. இவன் வேற கோவக்கார நாட்டங்குதுட்டு இவன்.
ஏய் ஆ அவ்வளோதான், உன் மேலே தூக்கி விடுவேன் நான்.
ரோசக்கார கத்தி நான் 100 பேரை குத்தி எங்கள் அம்மால போய் தூக்கான்.
சாரி சாரி.
என்ன வந்து தூக்குற?
மோ என்ன பண்ணுறது நாங்க?
உனக்கு குத்துற வேலை, சேர்க்கிற வேலை, பார்க்குற வேலை.
எனக்கு உனக்கு அதே பண்ணு, இதான் பண்ணுறேன் நம்மாடியோ.
விதியோ இல்லை யார்தான் செய்திட்ட சதியோ.
காயின் பார்த்தியா இல்லையா? காயின்
என்ன காயன
ஏ அங்க தள்ளுறா.
விதியோ
என்ன காயன
10 ரூபாய் 10 ரூபாய்
இல்லையாதான் செய்திட்ட சதியோ,
எனக்கு இல்லை, எனக்கு வந்து பார்த்துட்டேன்.
விதியோ
ஒரு 10 வந்துருக்கும்.
இல்லை யார்தான்
அங்க வந்துச்சு.
செய்திட்ட சதியோ,
அது நான் பார்த்து கூட இப்படி சண்டை போட்டுட்டேன்.
அதிபதி அயோதி மாநகராண்டிட்டு
அது மட்டும் எடுத்து வச்சுட்டாங்கடி அம்மா.
அதிபதி அயோதி மாநகர சரசமானோ பத்மாவதியும் இதோ வந்தேன்.
அம்மா ஏ சரசம்மா
விதியோ இல்லை
சரசம்மா என்னடா
இல்லையாதான் செய்திட்ட சதியோ.
கல்லு
அதிபதி அயோதி மாநகராண்டிட்ட.
இன்னைக்கு இவளுக்கு ஒப்பாரியே ஒரு டிஃபரெண்டா இருக்கும் பாரு இன்னைக்கு. என்னடா என்னடா என்ன என்னடி செல்லம்
உன் மேல இருக்கிற கோவத்தை மேல காட்டாமா?
என்ன பண்ணா?
பைக்கு பை வாங்கிட்டாமா, பைக்கு பை வாங்கிட்டான்.
என்னடா பைய கட்ட பையா கோணி பையாடா? சாரி,
நான் எவ்வளோ சீரியஸ் ஆயிருக்கிறேன், காமெடி போடுறேன்னு. அவன் என் கை நெஞ்சுட்டா ரத்தம் வருது தப்பா, என் கை ஊற்றி ரத்தம் வருது.
எனக்கு தெரியாது அதெல்லாம்.
நாளைக்கு என் சாமான பூச்சி எப்படி வேலை செய்வான்?
என்ன வேலை
நாளைக்கு அண்டை ஓட்டன் மம்டி நான் எப்படி எடுப்பேன்?
அதுக்கு?
எனக்கு ஒரு வாரம் லீவு போ.
ஏ போன கணி என்ன கால் தர? அவன் கையை குத்திட்டு இருக்கிற வேலை யார் செய்வாங்க?
அம்மா
ஏய் யார் செய்வா?
தெரியாம பட்டுடுச்சுமா.
எப்படி தெரியாம போடும்?
இந்த பாட்டில குத்துனாவா?
குத்தனியாமே. ஆ
ஐயோ, எங்க அம்மாவுக்கு மைக்குன்னா ஆக மாட்டேங்குதுப்பா. இந்த மைக்குங்க எங்க அம்மாவுக்கு எதுவும் கனெக்ஷன் இருக்குது. தினம் மைக்கு நட்டுக்கிச்சியா? ஐயோ மைக்கு நட்டுக்கிச்சியா? மைக்கு நட்டுக்கிச்சியா? வாய்ச்சி விடாதா, வாய்ச்சி விடு.
ஏ கை அங்க வை, கை அங்க வைடி. நான் தான் பண்ணுவேன். வை அங்க வை, வை அங்க வை. ஏ கையடி கையடியே. ஐயோ நடிப்பு. ஐயோ பண்றியா?
அந்த பொண்ணு என் கை நெச்சு விட்டாவா? அவன் நெச்சுக்கினாவா?
என்னடி இது சவுண்டு?
அந்த பொண்ணு என் கை நெச்சு விட்டாவா?
என்ன இதெல்லாம் நம்மளுக்கு? டேய் என்ன சவுண்ட் இது?
என் முண்டாட்டி நடு விட்ட விநாயகர் தூங்க வைக்க அந்த மியூசிக் போட்டு விட்டுறான்.
ஆ
அவர் பாட்டு தூங்கி அடிக்கிறாரு.
எலிப்பூர் தந்தா
கட்டி கல்புரம் வச்சு கொளுத்துன்னு வச்சுக்க சூட்டு ஏந்து உக்காந்துக்கிறாரு. பால் குத்துமா குடிச்சிட்டு மறுபடியும் பார்த்துக்கிறாரு.
ஏண்டா யார் அவன்? அவன் இந்த கை தானே குத்தன, அந்த கை என்ன?
ஆமா, இந்த வெள்ளை தப்பு, இந்த வெள்ளை தேஞ்சு போகுதுமா, அதுக்கு தான் அதுக்கு 2 நாள் லீவ் விட்டு அது பற்றி தப்பிங்கிறேன்.
லீவ் விட்டு லீவ் விட்டு இதுதான்.
மோ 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 உன்னோட வாங்கி வச்சுக்கணும்.
எங்க லீவ் விட்டா மட்டுமா? லீவ் விட்டா ஏய்,
அப்போ மோசமான நான் யாருக்கு வச்சா? ஓ மனம்
அது மொத்த தீர போத்துட்டு விடியங்காட்டியும்.
ஐயோ, சாப்பிடலையா?
அதான்
சாப்பிட்டேன் நான். அது தொண்டை கட்டுமே, அவசரம் துண்டு நான்.
கட்டாதுப்பா, சாப்பிடுப்பா.
சரி இந்தா கொஞ்சம் துண்ணு.
எனக்கு வேணாம், நீ வாய் வைப்பா, அப்புறம் நான் சாப்பிட்டா.
மோ நீ வாய் வைக்காதா, நான் வச்சுட்டேன்.
ஏய், தொடப்ப கட்ட.
மோ நீ எத்தனை ஆப்பிள் சாப்பிடு.
ஏன் என்னடா எங்கடா கை தடிச்சிருக்கிறீங்க? எங்க பாத்தீங்க என்ன? அதான் என் கொட்டா பின்னாடி
ஏ கதை கதைன்னு இருக்கும். ஆ
பாக்குறியா? குட்டியை கை தட்டி உங்க அப்பாவை தூக்கி போயிடும் பாக்குறியா? உனக்கு சித்தி ஆயிடுவேன். ஏய் வா, அரிசுவையான சாப்பாடு செய்யணும். என்னடா
வாழ்த்து விட்டு.
ஆடடிச்சு ஆக்கி வச்சிடுறேன், கோழி அடிச்சு குருமா வைக்கிறேன்.
ஆ அந்த குஞ்சு கோழி குஞ்சுமா தோலை உருவிட்டு குடெல்லாம் ஏற்றிட்டு மசாலா போட்டு தடவிட்டு கொதிக்கிற எண்ணெயில் போட்டு எடுத்துட்டு பக்கத்தில் ஒரு குவாட்டர், அது பக்கத்தில் நீ ஒரு மஜாவாக இருக்கும்.
கோட்டை குடிக்கிறவன் நீ குடி, நான் என்ன பக்கத்துல?
ஆ உன்னை பார்த்தா ஜெயமாலினி பார்க்குற மாதிரியே இருக்குது. ஒரு குவாட்டர் எடுத்துன்னு ஒரு மூங்கி குடிச்சிட்டு கறி கச்சின்னு தென்கூடு நல்ல தேன்கூடு திருமணம் வாழ்ந்திடும் என் வீடு, ஏ தேன்கூடு நல்ல தேன்கூடு திருமணம்.
அவ அப்படிதான் இப்படிதான்டா ஆடுவான் அவன்.
ஆ ஆமாம்
இப்படிதானே வணக்கம், அப்படிதான் நல்லா இருக்கும்.
சூப்பராக இருக்கும்.
ஆமா ஆமா.
இப்படி இருக்கும்.
ஆ
அருமா. நீ பார்த்துக்கிறியா? நான் பார்த்துக்கிறேன் ஒரு தாட்டி.
நான் அதெல்லாம் பார்க்க மாட்டேன்.
ஆ நீ பார்க்குது
தொடப்ப கட்ட.
போ உன்னா தான் சொல்கிறேன்.
ஆனா
என்னது போல
எப்பா வாரி கொட்டிக்கோ. அதான் நீ என்ன பண்ற? முக்கியமா நீ என்ன வைக்கிற ஏது வைக்கிறியோ?
வீட்டை சுற்றி பேன் வைக்கிறேன்.
புழுங்க சிரின்றாளுங்கடியே. அங்க அப்படித்தான் ஒருத்தி அப்ப எக்காலம் கட்டிக்கின்னு சிரிக்கிறா.
உன்னார ஆயிடுச்சு பாத்தியா?
அதான் யார் அது?
இன்னொரு ஊர்ல அதே தான் அதே தான் இதே தான்.
அது ஒரு டிஃப்ரெண்ட் ஆயிடுச்சுடா அந்த கேள்வி சிரிச்சது. ஆமா ஆமா. ஏய் சாப்பாடு செஞ்சு வேணா புரியுதா?
அது அம்மா
எங்கன்னா வாய தோற உண்டாரி அறக்கம் சாவ கூட மாட்டேங்கிற பீட.
மோ மோ
அதான் செய்யறேன் செய்யலமா
மோ மோ யார் மாதிரி தமிழ் மாதிரி வர.
தலையே எழுத்து அதெல்லாம் நம்மளுக்கு.
அம்மா அம்மா அவன் செஞ்சு வைக்கிட்டான்.
அதான் ஆ நீ வந்த வச்சு தூக்கி போய் வச்சிரு. 4 பேர்.
அம்மா அவன் சாப்பாடு செய்யட்டான்.
ஆ ஆ
உள்ள உனக்கு எனக்கும் கால் மணி நேரம் வேலை.
நான் ஒன்று சொல்லிட்டேன்.
முதல்ல 1 மணி நேரம், அப்புறம் ஆரம்பம்.
ஆமாம்,
இப்போ முடியல கால் மணி நேரம்.
நான் ஒன்று சொல்லிட்டேன், சத்தியமாக சொல்கிறேன், நீ அதுக்கு சரிப்பட்டு வர.
சொல்லுமா. மோ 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 எதுக்கு அம்மா மா ப்ளீஸ் அம்மா
அம்மா ஆசைப்பட்டா எல்லாத்தையும் காசிருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா? நீயும் அம்மாவை வாங்க முடியுமா? ஆசைப்பட்டா எல்லாத்தையும் காசிருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா? நீயும் அம்மாவை வாங்க முடியுமா? ஆயிரம் உறவு ஒன்ன தேடி வந்து நின்னாலும் தாய் போலே தாங்க முடியுமா? உன்னையும் என்னையும் படைச்சதுங்க யாருடா? தெய்வம் ஒவ்வொரு வீட்டிலும் இருக்குது அந்த தாயடா. ஆராரிரோ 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 ஆராரிரோ.
ஆராரிரோ ஆராரிரோ ஆராரி.
பட்டினிய கிடந்தாலும் பிள்ளைக்கு பால் கொடுப்பா, பால் கொடுக்கும் பிள்ளை முகம் பார்த்து பசி மறப்பா. இளவட்டமாறாலும் என்ன தேய்ச்சி குளிக்க வப்பா, உச்சி முதல் பாதம் வரை உச்சி கொட்டி உறங்க வப்பா, நெஞ்சிலே நடக்க வைப்பா, நிலாவ பிடிக்க வைப்பா.
நெஞ்சிலே நடக்க வைப்பாள், நிலாவை பிடிக்க வைப்பாள்.
பிஞ்சி விரல் நகம் கடிப்பா, பிள்ளையிட்டு சோறு தின்பா, பல்லு முளைக்க நெல்லு முளைய மெல்ல மெல்லதா உறங்க வைப்பா, பல்லு முளைக்க நெல்லு முளைய மெல்ல மெல்லதா உறங்க வைப்பா. உன்னையும் என்னையும் படைச்சதுங்க யாருடா? தெய்வம் ஒவ்வொரு வீட்டிலும் இருக்குது அந்த தாயடா.
ஆராரிரோ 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 ஆராரிரோ.
மண்ணில் ஒரு செடி முளைச்சா மண்ணுக்கு அது பிரசவந்தா, என்ன துடி துடி துடிச்சா கண்ணுக்கு அது போகம் வந்தா. சூரியனை சுற்றி கிட்டு உன்னை சுற்றும் பூமி அம்மா, பெற்றெடுத்த அன்னைய சுற்றி பெற்றுக்கொள்ளும் தாய்மை அம்மா. கர்ப்பத்தில் நனைந்த உன்னை நுட்பமாய் பார்த்து ரசிப்பா.
கர்ப்பத்தில் நனைந்த உன்னை நுட்பமாய் பார்த்து ரசிப்பாள்.
பேதையாய் அவள் இருப்பா, மேதையாய் உனை வரப்பா. என்ன வேணும் இனி உனக்கு, அன்னை மடிதான் சுகம் எனக்கு. என்ன வேணும் இனி எனக்கு, அன்னை மடிதான் சுகம் உனக்கு. உன்னையும் என்னையும் படைச்சதுங்க யாருடா? தெய்வம் ஒவ்வொரு வீட்டிலும் இருக்குது அந்த தாயடா.
ஆராரிரோ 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 ஆராரிரோ.
அம்மா நீ நான் சாப்பாடு சரி என்னத்துக்கு லாஜி நாய் வந்தா கூட மோந்து பார்த்து ஓடி புத்து அது மோட்டுக்கணும் சாப்பாடு வாசனை.
ஏன்
ஆனால் உன் பொண்ணு சமையல் பெருங்காய் வாசனை தூக்குதுமா, எனக்கு சாப்பிடலாம் போல தோணுகிறது.
எல்லாம் அம்மா ராசாத்தி நான் சொல்லி கொடுத்தது.
இப்போது எங்க அம்மா கை கழுவி கொண்டிருக்கிறார்கள். பேசுங்கள் பேசுங்கள். எங்க அம்மா இப்போது பீடத்தை கீழே போட போகிறார்கள்.
வீடுன்னா
பீடம் என்றால் பட்டசு. ஆமா, இப்போது பீடத்தை கீழே போட போகிறார்கள்.
என்ன? நான் நல்லா நல்லா அசிங்க அசிங்கமா கேட்பேன். யாருன்னா கேட்டா கூட பரவாயில்ல.
ஏதோ இலை இல்லாத காரணத்தால் பிச்சைக்காரிக்கு போடுவது போல் குண்டானோடு வைக்கிறார்கள்.
என்ன இது? என்னடா ஏய் என்னடி இது?
இது குண்டான், அது சொம்பு. இப்போது எங்கம்மா பீடத்தை போட்டு விட்டார்கள் கீழே.
அம்மா
இப்போது இலை வந்திருக்கிறது. இலை அங்கே தான் இங்கே தான்.
நான் பார்க்கணுமா? நான் எடுத்து வச்சேன், நான் செய்யணும்.
இல்லை
தூர மாட்டேங்குது.
இல்லை, அவங்க சொல்றது பாரு, இலை அங்கே தான் இங்கே தான். பின்ன அதுனா ஏன் இந்த வரும் கால் கையாக்குது அதுக்கா?
நல்லா ஆயாலாம் இல்லடா.
என்ன பேசுறேன்னு என்ன தெரிஞ்சு பேச தெரியாம பேசுற நீ?
அவங்க அந்த ஆயா சொல்லலடா பின்னாடி.
இலை அங்கே தான் அங்கே தான் தெரியாது எங்களுக்கு. நாங்களே எடுக்கணும், அவ தான் வேலை செய்யணும். பேசுற அவர் ரோசமாக இருந்தா நீ எடுத்துக்கூடா உக்காந்துக்கிட்டு பேர்.
அவங்க வாய் திறக்கலடா.
அதனால தான் பேசு.